Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
அதிமுக பாஜக கூட்டணி மிகவும் வலுவாக இருப்பதாகவும் எந்தவித சக்தியாலும் இந்த கூட்டணியை உடைக்க முடியாது என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் பீளமேடு பகுதியில் உள்ள பாஜக அலுவலகத்தில் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எம்எல்ஏ வானதி சீனிவாசன், அதிமுக தலைமையில் இங்கு ஆட்சி நடக்கும் என அமித்ஷா கூறியிருப்பதால் நிச்சயம் கூட்டணி ஆட்சி நடைபெறும் என்று தெரிவித்தார்.
பாஜக அதிமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த ஸ்ட்ராங்க, இந்த உறுதியை எந்த வித சக்தியாலும் உடைக்க முடியாது. மீண்டும் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். அதாவது நீங்க பாருங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது, ஒவ்வொரு சித்தாந்தம் இருக்கிறது. அவங்க அவங்க அந்தந்த சித்தாந்தத்துல தெளிவா இருக்கும். நான் இப்ப கேட்டேனே உங்ககிட்ட, நெருக்கடி நிலை காலத்துல மிசாவுல இன்றைய முதலமைச்சரை ஜெயில போட்டு அடிச்சு துன்பப்படுத்தியது யாருங்க? காங்கிரஸ் கட்சி. இன்னைக்கு நெருக்கடி நிலை காலகட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து மேடையில எமர்ஜென்சி பத்தி பேசுவாங்களா? இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி எத்தனை முரண்பாடுகளை திமுக அரசு பத்தி மேல வச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி இதே கார்பரேஷன், நீங்க எல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, கோயம்புத்தூர் கார்பரேஷன்ல கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தலையா? அவங்களுக்குள்ள பிரச்சனையே இல்லையா? அதை பத்தி மட்டும் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. இங்க மட்டும் திமுக அதிமுக பாஜக உடனே விரிசல். ஒண்ணு ஒரு விரிசல நடக்காது. யாரு கற்பனை பண்ணி ஆசைப்பட்டாலும் ஒண்ணு நடக்காது. திமுக கவர்மெண்ட் வீட்டுக்கு போறது உறுதிங்க. அவ்வளவுதான் விஷயம். நாங்க வந்து எதுவும் அதாவது நாங்க இதுல பங்கேற்றிருக்கோம். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இந்து முன்னணி அழைப்பு கொடுத்திருக்காங்க. நாங்களும் அதுல கலந்திருக்கோம், மத்த அரசியல் கட்சிகளும் அதுல கலந்திருக்காங்க. அதுல அவங்களோட கருத்துக்களை சொல்றதுன்னா அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு. நாங்க அதை மதிக்கிறோம். அதிமுக ஒரு கருத்து சொல்றாங்கன்னா நாங்க அதை மதிக்கிறோம். ஆனால் அதே சமயம் இந்து முன்னணியுடைய கொள்கையை சொல்வதற்கு அவர்களுக்கும் உரிமை இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உறவுலயோ இந்த பிரச்சனையில எதுலயுமே வந்து எங்கேயுமே முரண்பாடு கிடையாதுங்க.